அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து ஏறத்தாழ ஒரு 60-70 வருஷ காலமாக வந்து 40-50 வருஷ காலமாக இருக்கக்கூடிய பணியாற்றிருக்காங்க பல அமைச்சர்கள்.
திராவிட கட்சிக்காக உழைத்த குடும்பம். அடுத்து இப்போ தலைவருக்கு பிறகு தளபதி, தளபதிக்கு பிறகு இவர் அடுத்த திறனு கொண்டு வராங்க.
வந்து உதயநிதி ஸ்டாலின், அடுத்து அவர் பையன், அதுக்கப்புறம் பேரன், அதுக்கப்புறம் எல்லாம் குடும்பமே தான். திமுகங்கிறது அவங்க குடும்பம் தான். கரெக்டாக அந்த குடும்பம் வந்து ஆட்சி செய்யுது.
அவங்க வர்றது நல்லது தான்.
இப்போ விஜய் அண்ணனும் வராங்க, நம்ம தளபதி விஜய் அண்ணனும் வராங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவங்க அந்த அண்ணன் வந்தாங்கன்னா, விஜய் அண்ணன் வந்தாங்கன்னா நாங்கள் ஓட்டு போடுறோம். வர்றது நல்லது தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன கண்டென்ட்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பையன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக அமைச்சிருக்காங்க, பொறுப்பேற்றிருக்காங்க. அதை பற்றி நம்ம மக்கள்கிட்ட என்ன ரிவ்யூன்னு தான் நம்ம கேட்க போகிறோம். மக்கள் என்ன பதில் சொல்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பண்ண கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க ரிவ்யூக்குள்ளே போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ உதயநிதி ஸ்டாலின் பையனா அவங்க துணை முதலமைச்சராக போட்டிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் கருத்து என்ன சார் நினைக்கிறீங்க?
உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆக வேண்டியவர் தான். ஏன்னா பாரம்பரியமாக இந்த திராவிட கட்சிக்காக உழைத்த குடும்பம். அடுத்து இப்போ தலைவருக்கு பிறகு தளபதி, தளபதிக்கு பிறகு இவர் அடுத்த திறனு கொண்டு வராங்க. அடுத்த இளைஞர்கள் மட்டுமில்லை, தமிழ்நாட்டு ஒரு இளம் இணை முதல்வர் அவசியம் தேவையான ஒன்று,
தேவையான ஒன்று.
தேவையான ஒன்று. இவர் நல்லா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 36 மாவட்டங்களிலும் எப்படி அவங்க தாத்தா எப்படி உழைத்தாரோ அதை விட அதிகம் மக்களுக்கு செய்யணும் துடிப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாரு. மக்கள் துடிப்புள்ள இளைஞர், அவசியமாக முதல்வராக வர வேண்டியவர் இப்போ துணை முதல்வராக இருக்கிறாரு. அதுக்காக அவருக்கு நாங்கள் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி சார், இப்போ தளபதி வேற கட்சி ஆரம்பிச்சிருக்காருல, விஜய் வேற, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
தளபதிக்கும் இவருக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் வளர வேண்டியது இப்போதான் தொடங்குறாரு.
ம்
தொடங்கும் போது எப்படி இருக்குன்னு அது வந்த பிறகு தான் பார்க்க முடியும்.
ம்
ஆனால் இவருடைய பணிகள் நல்லாவே இருக்கு.
ம்
விளையாட்டுத்துறை மந்திரியாக இருக்கும்போது சிறப்பாக செய்கிறாரு. இப்போ துணை முதல்வர் வந்து இன்னும் சிறப்பாக இருப்பார். அது இனிமே வந்த பிறகு அடுத்து சொல்லலாம்.
சரி
நன்றி.
ஐயா வணக்கம்.
ஆ
ஸ்டாலின் பையன் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சரா பொறுப்பேற்றிருக்காங்க.
ஆ
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், மிக்க மகிழ்ச்சிங்க. அவர் வரவேற்கிறதுக்கு மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா அவர் அரசியல் சீனில் வந்ததுனால தான் அரசியல் நல்லா டெவலப்பாக இருக்குது. அதனால எல்லாரும் வரவேற்கத்தக்கது. அவர் வர்றது பெரிய மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
வேற எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. நல்லது தான். அவர் வந்தால் தான் இன்னும் இந்த இளைஞர் சமுதாயத்துக்கு இன்னும் ஒரு விரிவாக இருக்கும், இன்னும் நல்லா இருக்கும் அரசியல்.
அரசியல்.
அதான்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சரா பொறுப்பேற்றிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் இப்போ சிறு வயதில் ஏற்றிருக்காருங்க. கொஞ்சம் வளர்ச்சி கொஞ்சம் இது மேலே அவருங்க அப்பாவை விட கொஞ்சம் நல்லா பண்ணாருன்னா நல்லா இருக்கும்.
இன்னும் பெஸ்ட்டாக வர வர இன்னும் அவருடைய வளர்ச்சிகள் நல்லா இருக்கணும்.
வளர்ச்சிகள்.
அவர் நல்லா இருக்கணும்.
இப்போ தளபதி விஜய் வேற அரசியலுக்கு வந்திருக்காங்க.
வந்திருக்காரு, இன்னும் அவரும் செய்யணும், நல்லா இருக்கும். இன்னும் இதை விட போட்டி போட்டு செஞ்சாருன்னா நல்லா இருக்கும். ஆமாம்,
சரி, நீங்க வந்து யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
அது அந்த சமயத்தில் தான் பார்க்க சொல்ல முடியும்.
சொல்லுங்க.
இப்போ சொல்ல முடியாதுல்ல அதை.
ஆமா,
ம், அதனோட செயல்பாடு நல்லா இருக்கும்.
அந்த நேரத்தில் யாரோட செயல்பாடு நல்லா இருக்கோ அவங்களோட செயல்பாடுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை மாற்றிக்க வேண்டியதுதான்.
மாத்திக்க வேண்டியதான்.
கண்டிப்பாக.
சரிண்ணா, ஓகேண்ணா.
ஓகே ஓகே, நன்றி.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்காங்க.
ம்.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதை நாங்கள் வரவேற்கிறோம். அது வந்தால் நல்லது தான்.
வந்தா நல்லதுதான்.
ம்.
இப்போ தளபதி விஜயும் வந்திருக்காப்ல அரசியலுக்கு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவரும் எல்லாம் இருக்க வேண்டியது தாங்க. இருக்க வேண்டியது தான். அதுவும் வந்து தேவை தான்.
அவரும் தேவைதான்.
ஆ.
நீங்க வந்து யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
அது எப்படிங்க சொல்ல முடியும் இப்போ? நம்ம திமுக கட்சிக்காரங்க அதனால் திமுகவுக்கு தான் ஓட்டு.
திமுக தான். அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா, இப்போ துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அறிவிச்சிருக்காங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அதை பத்தி நீங்க என்னென்ன நினைக்கிறீங்க?
அதாவது எப்படி சொல்ல போகிறதுனா வந்து துணை முதலாக வந்து இது வந்து ஒரு வாரிசு அரசியலாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து ஏறத்தாழ ஒரு 60-70 வருஷ காலமாக வந்து 40-50 வருஷ காலமாக இருக்கக்கூடிய பணியாற்றிருக்காங்க பல அமைச்சர்கள், பல மூத்த தலைவர்கள்.
ஆ ஆ
அவங்கெல்லாம் கிடைக்காத ஒரு துணை முதலமைச்சருக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து உதயநிதி ஸ்டாலின் மட்டும்தான் வந்து தகுதி இருக்குன்னு சொன்னால் இது வந்து திமுக அரசனுடைய வாரிசு அரசியலுக்கு வந்து முன்வைக்கிற ஒரு கருத்து இது.
ம்
இது வந்து மக்கள் வந்து ஒரு 80% எதிர்க்கிறாங்க.
ம்
எனக்கு தெரிஞ்சு இது வந்து அரசியல் வந்து பார்த்தா வாரிசு அரசியல் வந்து முன் வச்சு இது வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து கட்சிக்கு கோட்பாடோ, கட்சி வளர்ச்சியோ, மக்களுடைய நலனோ எந்த ஒரு இதுவுமே வந்து திமுக அரசு ஏறத்தாழ ஒரு 3 வருஷ காலமாக எதுவும் பண்ணது கிடையாது.
ம்
இது வந்து அவங்க வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா டிஜிட்டல் இந்தியா போல டிஜிட்டல் திமுக ஆகிட்டு இருக்கு.
ம்
இது மக்களுக்கு வந்து செய்ய போறதில்ல.
ம்
அடுத்த வருஷம் வந்து என்ன 2026 இதனுடைய விளைவு வந்து திமுக அரசு வந்து எதிர்பார்க்கும். இது மக்களுடைய கருத்து.
எதிர்பார்ப்பு. ம்
ஆனால் யார் தலைவர் நான் சொல்ல விரும்பல.
ம்
திமுக ஆனால் அதோடைய வழியை வந்து மக்கள் கருத்தை, மக்களுடைய எதை கருத்தை நான்
மக்களோட கருத்தா பேசிட்டு
பேசிக்கிட்டு இருக்கோம். வேற
இல்லைண்ணா, இப்போ துணை முதல்வராக அறிவிச்சிருக்காங்க.
ம்
இதே வந்து தளபதி விஜயும் வந்து அரசியலுக்கு வராப்ல, நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், தளபதி விஜய் வந்து மக்களுக்கு நல்லது செய்ய வந்துகிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
ஆ
என்னோட விஷயம் வந்து ஏன்னா வந்து எப்படி சொல்றது அப்படின்னா எல்லாரும் போல வந்து நாங்கள் வந்து இந்த ஜாதிக்காரன் அந்த ஜாதிக்காரன் ஜாதி அரசியல் அவர் விரும்பலை.
ம்
இப்போ நடிப்பு காலத்துலேருந்து அவர் திரைக்கு வந்த காலத்துலேருந்து வந்து மக்களுடைய கருத்துக்களையும் அவருடைய கஷ்டங்களையும் எடுத்து சொல்லிட்டு இருக்காரு.
ம்
இன்றைக்கி வந்து நான் மக்களுக்காக செய்ய வேணும் சம்பாதிச்சிருக்காரு, திரும்பி வந்திருக்காரு. அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். என்னைக்கு தான் எத்தனை வருஷ காலமாக தான் வாரிசு அரசியலே வந்து வாய்ப்பு கொடுக்கறது?
ம்
இப்போ நாளைக்கு இன்பநிதி வந்து முதலமைச்சர் ஆக்குவார் உதயநிதி ஸ்டாலின். இதே போல் இது தொடர்ந்துகிட்டே இருக்கும். அதனால் வந்து திமுக அரசு வந்து வாரிசு அரசு தான் முன் வைப்பாங்க. அதுக்கப்புறம் இன்பநிதி பையன், இன்பநிதி பேரன், இப்படி தான் போய்கிட்டு இருக்கோம். அதனால வேண்டி திமுக அரசு இதுக்கப்புறம் வர வாய்ப்பு கிடையாது.
ம்
தளபதி தான் வருவார். தமிழக வெற்றி கழகம் தான் வரும் 2026.
சரிண்ணா.
நான் இப்போ திமுக இதில் வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து முதலமைச்சராக போட்டிருக்காங்க, துணை முதலமைச்சராக. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அடுத்து முதலமைச்சருக்கான அடித்தளம் நாட்டுறாரு அவர்.
ஆ
முன்னாடி ஸ்டாலின் இருந்த மாதிரி இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலின், அடுத்து அவர் பையன், அதுக்கப்புறம் பேரன், அதுக்கப்புறம் எல்லாம் குடும்பமே தான். திமுகங்கிறது அவங்க குடும்பம் தான். கரெக்டாக அந்த குடும்பம் வந்து ஆட்சி செய்யுது. கடைக்கோடி தொண்டெல்லாம் சும்மா வேஸ்ட்டு, வெத்து வேஸ்ட்டு, ஒரு பைசா கூட பிரயோஜனம் கிடையாது. கடைக்கோடி தொண்டன்ட்ட போய் பாருங்க, அவன்கிட்ட என்ன இருக்குது ஏது இருக்குன்னு. இவங்க வீட்டில் எல்லாமே இருக்குது.
வலி அவரோட கடைக்கோடியில் உள்ளவங்களோட அந்த தொண்டனோட வலியை மட்டும் நீங்கள் கேட்டு பாருங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இன்றைக்கி துணை முதல்வர் பதவி வந்து உதயநிதி ஸ்டாலின் கொடுத்துருக்காங்கிறதுனால இப்போ நம்ம இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 2 வருஷம் போச்சுன்னா இன்பநிதி ஸ்டாலினுக்கு வந்து நீங்கள் கேட்பீங்க. அப்பயும் துணை முதல் பதவி வந்து இன்பநிதி கொடுப்பாங்க. அப்பயும் இந்த கருத்து நீங்கள் கேட்க தான் போறீங்க, நாங்கள் சொல்ல போகிறோம்.
அவங்க மருமகளுக்கு
ஆனால் எங்களுக்குள்ள வழி இந்த திமுக ஆட்சியில் இப்போ இல்லை, திமுக நம்பி ஓட்டு போட்டோம், அதுக்குள்ள பலனை அவங்க வந்து எங்களுக்கு செஞ்சிட்டு இருக்காங்க. 26க்கு அப்புறம் தெரியும் அவங்க எதிர்பார்க்குறது என்ன நடக்குதுன்னு. இதுதான், வேற ஒன்றும் இல்லை.
சரிண்ணா, இப்போ தளபதி விஜய் வேற வந்திருக்காப்புல அரசியலுக்கு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எல்லாரும் வரணும், வந்தால் தான் வந்து விடிவு காலம் வரும். எல்லாரும் வரணும், இவங்க வரக்கூடாது அவங்க வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் அருகதை கிடையாது.
விஜய் வரட்டும், இல்லை இன்னும் வேறு யார் வேணாலும் வரட்டும், மக்களுக்கு நல்லா செஞ்சால் போதும். நாங்கள் வேறு எதையும் விரும்பவே இல்லை. விஜய் வந்தாலும், விஜயகாந்த் வந்தார், நல்லா தான் செஞ்சார், எவ்வளோ நடந்துச்சு.
இந்த ஒயின் ஷாப் பற்றிலாம் ஒயின் ஷாப்பு.
முடிஞ்சால் அந்த திமுக ஆட்சியில் இந்த ஒயின் ஷாப்பை நிப்பாட்ட சொல்லுங்கள். ஏன்னா அவங்க இந்த வாக்குறுதி கனிமொழி அக்கா தான் சொன்னாங்க, நாங்கள் வந்து எத்தனை வந்து விதவைகள் வந்து உருவாகுறாங்க தமிழ்நாட்டில், இது ஒயின் ஷாப்பால் தான், நாங்கள் வந்தோம்னா முதல் கையெழுத்து இது நிப்பாட்டுறோன்னு சொன்னாங்க. அதை முதல்ல நிப்பாட்ட சொல்லுங்கள். திமுகவுக்கு கையெடுத்து நாங்கள் கும்பிடுவோம்.
பாப்பா, துணை முதலமைச்சரா உதயநிதி ஸ்டாலின் அறிவிச்சிருக்காங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்க வர்றது நல்லது தான். ம்.
இப்ப விஜய் அண்ணனும் வராங்க, நம்ம தளபதி விஜய் அண்ணனும் வராங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம். அவங்க அந்த அண்ணன் வந்தாங்கன்னா, விஜய் அண்ணன் வந்தாங்கன்னா நாங்கள் ஓட்டு போடுறோம். வர்றது நல்லது தான்.
வர
ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருக்காங்க.
யார் யாருமா?
விஜய் அண்ணாவும் உதயநிதி ஸ்டாலின்.
உதயநிதி ஸ்டாலின். யாரு?
உதயநிதி ஸ்டாலின் ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருக்காங்க.
ஆ ஆ என்னமா?
ரெண்டு பேரும் வர்றது பெட்டராக தான் இருக்கும்.
ஆ
விஜய் அண்ணாக்கு ஓட்டு போடுறோம்.
ஓட்டு போடுங்க.
ஆ.
சரிங்க அக்கா, வணக்கம்க்கா. அக்கா, உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதலமைச்சரா அமைச்சிருக்காங்க, பொறுப்பேற்றிருக்காங்க, அதை பத்தி நீங்க என்னக்கா நினைக்கிறீங்க?
ஆ ஆ. நல்லது தான், வர்றது நல்லது தான். அவங்களும் பிடிச்சிருக்கு, நல்லது.
ஆ பிடிச்சிருக்கு. இப்ப தளபதி விஜயும் அரசியலுக்கு வந்திருக்காப்ல.
ஆ ஆ விஜய் சாரும் வர்றது நல்லது தான். விஜய் சார் வந்தாங்கன்னா ஓட்டு போடுவோம் கண்டிப்பாக.
விஜய் சார் வந்தாருன்னா
ஓட்டு போடுவோம் கண்டிப்பாக.
ஓட்டு போடுவீங்க.
ஆ ஆ okay, thank you.
சரி.